அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். ரதீனா பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனன் வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியன் வரசூலா. அல்லாஹ்வின் பேர் உதவியும் உபகாரமும் அவனின் அன்பும் அருளும் அவனின் கருணையும் சாந்தியும் உலக முஸ்லீம்கள் அனைவர்கள் மீதும் நிலவட்டுமாக. ரமலான் நினைவூட்டுதலில் மூன்றாவது நாள் இன்று மிக முக்கியமான விஷயங்களை உங்கள் மத்தியில் நினைவுபடுத்த நான் ஆசைப்படுகின்றேன். கணித்திற்குரிய சகோதரர்களே, ரமலானுடைய மாதத்தில் உங்கள் நேரங்களை தயவு செய்து வீணாக கழிக்க வேண்டாம். மார்க்கம் தொடர்பான மார்க்க சம்பந்தமான விஷயங்களிலே உங்களுடைய நேரத்தை நீங்கள் கழித்து கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த ரமலானுடைய மாதத்தில் குர்ஆனுடைய ஒரு தொடர்பை நீங்கள் அதிகப்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா அல்லாஹ் இந்த மாதத்தை குறித்து சொல்லும்போது ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், உலக மக்களுக்கு நேர் வழிகாட்டக்கூடிய உலகத்தில் அனைத்து துறையையும் பேசிய ஒரு வேதம் அல் குர்ஆன். அந்த குர்ஆனை அல்லாஹ் இறக்குவதற்கு தேர்ந்தெடுத்த மாதம் இந்த ரமலானுடைய மாதம் என்கின்றான். இந்த ரமலானுடைய மாதத்தில்தான் அல்லாஹ் குர்ஆனை இறக்கி வைத்தான். எனவே இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் அதிகமாக குர்ஆனோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். எனக்கு குர்ஆனை ஓதத் தெரியவில்லை என்றாலும் நான் குர்ஆனோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்தணும். எப்படி? குர்ஆனை பார்ப்பதின் மூலமாக ஒரு தொடர்பை ஏற்படுத்துங்க. குர்ஆனை ஆடியோக்களின் மூலமாக கேட்பதின் மூலமாக ஒரு தொடர்பை ஏற்படுத்துங்க. ஏன்னா குர்ஆனை பார்ப்பதற்கும் நன்மை உண்டு, குர்ஆனை கேட்பதற்கும் நன்மை உண்டு, குர்ஆனை ஓதுவதற்கும் நன்மை உண்டு. ஓத தெரியலை அப்படிங்கிறதுக்காக நம்ம அப்படியே குர்ஆனை விட்டு ஒதுங்கிவிடக்கூடாது. முடிந்த அளவிற்கு குர்ஆனை பார்ப்பதின் மூலமாவது நாம் ஒரு தொடர்பை ஏற்படுத்தணும். குர்ஆனை கேட்பதின் மூலமாவது குர்ஆனோடு ஒரு தொடர்பை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். சரி, இன்றைக்கான ஹதீஸ் என்ன அப்படின்னா, இன்றைக்கான நினைவூட்டல் என்ன அப்படின்னா, இந்த ரமலான் மாதத்தில் அல்லாஹு நம்மீது எப்படி கவனம் செலுத்துகின்றான், நம்மீது அவனுடைய ரஹ்மத்தை எப்படி பொழுகின்றான், மக்கள் மத்தியில் எது நடக்கிறது, என்ன நடக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் பிரியப்படுகின்றான். இன்னும் மிக முக்கியமான தகவல் இந்த காணொளியில் என்னவென்றால், உண்மையான ஒரு மூதேவி, உண்மையான இறை அருளை விட்டு தூரமான ஒரு மனிதன் யார் என்பதை தான் இந்த நிகழ்வின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் தபரானி என்கின்ற நூலில் பதிவு செய்யப்படுகிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கது ஆத்தாக்கும் ரமலானு ஷஹ்ரு பரக்கத்தின், உங்கள் மத்தியிலே பரக்கத்து பொருந்திய ரமலானுடைய மாதம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த மாதம் முழுக்க முழுக்க இறைவனுடைய பரக்கத்து நிறைந்த ஒரு மாதம். அந்த மாதத்திலே யார் எதில் பரக்கத்தை அல்லாஹ்விடத்திலே வேண்டி விரும்பி கேட்கிறாரோ அவருக்கு அல்லாஹ்விலே பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றான். அந்த மாதத்தில் யார் யார் என்னென்ன தேவைகளை ரப்பினிடத்திலே முறையிடுகின்றார்களோ அவர்களுடைய அனைத்து தேவைகளும் நிறைவேற்றப்படுகிறது. அவர்களுடைய அனைத்து தேவைகளும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறைவேற்றி கொடுக்கின்றான். எனவேதான் அந்த மாதம் பரக்கத்திற்குரிய மாதம். கண்ணியத்திற்குரியவர்களே, பரக்கத்தை தடுக்கக்கூடிய அல்லாஹ் ரசூல் தடுத்த காரியங்களை தயவு செய்து இந்த ரமலானுடைய பிறை ஒன்றிலிருந்தே நாம் செய்யாமல் இருக்க முயற்சிக்கணும். குறிப்பாக ஹராமான வார்த்தைகளை பேசுவது, புறம் பேசுவது, பொய் பேசுவது, புரணி பேசுவது, பொறாமை கொள்வது போன்ற தீய குணங்களை விட்டும் நம்மை நாம் இந்த ரமலானுடைய மாதத்திலே பாதுகாத்து கொள்ள வேண்டும். இந்த ரமலானுடைய மாதம் பரக்கத்திற்குரிய ஒரு மாதம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து சொன்னார்கள், இந்த ரமலானுடைய மாதத்தில்தான் யக்ஷாகுமுல்லாஹு ஃபீஹி, இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் உங்கள் மீது அதிகம் கவனம் செலுத்துகின்றான். இந்த ரமலானுடைய மாதத்தில் தன் அடியார்கள் மீது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏனைய பதினோரு மாதங்களில் செலுத்தாத ஒரு கவனத்தை இந்த ரமலானுடைய மாதத்தில் தன் அடியார்கள் மீது செலுத்துகின்றான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், இந்த ரமலானுடைய மாதத்தில் நம்ம நம்மளுடைய செயல்பாடுகளை, நம்மளுடைய வழிமுறைகளை எப்படி சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஏன்னா அல்லாஹ் இந்த மாதத்தில் நம்ம மேலே ரொம்ப கவனம் செலுத்துகிறான். ஒவ்வொரு விஷயங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மிடத்திலிருந்து பார்த்து கொண்டே இருக்கின்றான். அந்த மாதத்தில் இவர்கள் மீது அதிகம் கவனம் செலுத்தி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வயுன்சிலு ஃபீஹி ரஹ்மத, அந்த மாதத்தில் அவனுடைய அருளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முழுமையாக அந்த மனிதர்கள் மீது இறக்குகின்றான். சுபஹானல்லாஹ். நம்ம மேலே அல்லாஹ் கவனம் செலுத்துறதே எவ்வளோ பெரிய விஷயம். உலகத்தில் ஒரு ஆட்சியாளரோ, ஒரு மந்திரியோ, ஒரு எம்பியோ, ஒரு எம்எல்ஏவோ, ஒரு கவுன்சிலரோ நம்ம பார்த்துட்டாங்கன்னு சொன்னால், நம்மள்கிட்ட ரொம்ப கவனம் செலுத்தி நம்ம செய்ய நம்ம சொல்லக்கூடிய எல்லாத்தையும் செய்கிறாங்கன்னு சொன்னால், உலகத்தில் தான் தான் ஏதோ பெரிய ஆளுன்னு நினைப்பு நமக்கு வந்துடும். வருதா இல்லையா?
யார் நம்ம மேலே கவனம் செலுத்துகிறா? படைச்ச ரப்பு கவனம் செலுத்துகிறான். செலுத்தி என்ன செய்கிறான் அல்லாஹ்? தண்டிக்கிறதுக்கு நம்ம மேலே கவனம் செலுத்துகிறானா? நம்மளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரகத்தில் போடுறதுக்கு கவனம் செலுத்துகிறானா? இல்லை. நாயம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அல்லாஹ் அப்படி கவனம் செலுத்துகின்றான். எதற்கு கவனம் செலுத்துகிறான் தெரியுமா? இப்போ இன்சிலுர் ரஹ்மத்தை, அவனுடைய ரஹ்மத்தை உங்கள் மீது பொழிவதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கவனம் செலுத்துகின்றான். இதை விட ஒரு பெரிய பாக்கியம் ரமலான் மாதத்திற்கு நமக்கு என்ன வேண்டும்? எவ்வளோ அற்புதமான விஷயங்கள் அல்லாஹ்வின் தூதர் சொல்லி காமிச்சாங்க. இப்போ நம்ம அந்த ரமலான் மாதத்தில் என்னென்ன அமல்களை செய்யணும், அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை பெறக்கூடிய அமல்களை எல்லாம் நம்ம எப்படி செய்யணும், எவ்வளோ நேரங்கள் நாம் பள்ளிவாசலில் நேரத்தை கழிக்கணும், எவ்வளோ நேரம் திக்ருகளில் நேரத்தை கழிக்கணும், எவ்வளோ நேரம் குர்ஆன் ஓதுவதில் நேரத்தை கழிக்கணும், எவ்வளோ நேரம் இஸ்திக்பாரில் நேரத்தை கழிக்கணும். சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ விஷயங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அடுத்து சொல்லி காமித்தார்கள், அந்த ரமலானுடைய மாதம் இருக்கிறதே, அந்த மாதத்தில்தான் வயஹுத்துல் ஹதாயா, மனிதர்களுடைய அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். சாதாரண மாசமா? எவ்வளோ அற்புதம் நிறைந்த ஒரு மாதம். எத்தனை மாதங்கள், பதினோரு மாதங்கள், எத்தனை நாட்கள், எத்தனை இரவு, எத்தனை பகல், எத்தனை மணி நேரங்கள் நாம் என்னென்ன பாவங்களை செய்திருப்போம். கண்ணால் செய்த பாவங்கள், காதினால் செய்த பாவங்கள், நாவினால் செய்த பாவங்கள், உள்ளத்தால் செய்த பாவங்கள், சில எவ்வளோ பாவங்கள் சகோதரர்களே, எல்லா பாவங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வயஹுத்துல் ஹதாயா, இந்த ரமலானுடைய மாதத்தில் மன்னிக்கின்றான் என்று அல்லாஹுவின் தூதர் சொல்லி காமிக்கின்றார்கள் என்றால், இந்த மாதத்தில் நம்ம நிறைய இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு தேடணும். அல்லாஹ் ஒரு வசனத்தில் சொல்லும்போது, இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன் வ யுஹிப்புல் முத்தஹிரீன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தூய்மையாக இருப்பவர்களையும் தௌபா செய்பவர்களையும் அல்லாஹ் விரும்புகின்றான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் சொல்லி காமிக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, யா யுஹன்னாஸ் தூபு இலல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்ட்ட தௌபா செய்யுங்க, பாவ மன்னிப்பு தேடுங்க. ஏன்னா ஃப இன்னி அதூபு யௌம மிஅத்த மர்ராத், ஒரு நாளைக்கு நூறு தடவை நான் பாவ மன்னிப்பு தேடுறேன்னு சொல்லி அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறாங்களே, அந்த பாவ மன்னிப்பு நம்ம இன்னைக்கு அல்லாஹ்ட்ட கேட்குறோமா? சஹருடைய நேரங்களில் கேட்குறோமா? இஃப்தாருடைய நேரங்களில் கேட்குறோமா? ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் கேட்குறோமா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள் சகோதரர்களே. ஏதோ ச காலையில் சகர் செய்து தாகத்தோடு பசித்து இருப்பதை தவிர இன்றைக்கு அதிகபட்சமான என்ன அமலை நம் வாழ்க்கையில் நாம் அதிகரிச்சிருக்கிறோம்? கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். அந்த மாதம் இருக்கிறதே, பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய மாதம். அந்த மாதத்தில் நம்ம நிறைய தௌபா செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமது பாவங்களை மன்னிக்க வேண்டும். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வயஸ்தஜீபு ஃபீஹி துஆ, அந்த மாதத்திலே ஒரு மனிதன் கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒப்புக்கொள்கின்றான், ஏற்றுக்கொள்கின்றான், அங்கீகரித்துக் கொள்கின்றான். அவனுடைய துஆவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிலளிக்கின்றான். எவ்வளோ அற்புதமான விஷயம். இன்றைக்கி துவா நம்ம எவ்வளோ துவா கேட்குறோம், எத்தனை துவா எல்லாட்ட ஏற்றுக்கொள்ளப்படுது, எத்தனை துவா அல்லாட்ட மறுக்கப்படுது. இந்த ரமலானுடைய மாதம் துவா ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய மாதம். ஒரு மாதம் முழுக்க இந்த நேரம்தான் அந்த நேரம்தான்லாம் இல்லை, ரமலான் முழுக்கவே துவா ஒப்புக்கொள்ளப்படும். சஹர் நேரம்தான், இஃப்தார் நேரம்தான், இஷாவுடைய நேரம்தான், தஹஜ்ஜத்தினுடைய நேரம்தான் இல்லை, ரமலான் முழுக்க முழுக்கவே நீங்கள் எந்த நேரத்தில் அல்லாஹ்ட்ட துவா செஞ்சாலும் சரி, உங்களுடைய துவாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உடனே ஏற்றுக்கொள்கின்றான். அதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வயஸ்தஜீபு ஃபீஹி துஆ. அந்த மாதத்தில் ஒரு மூமின் கேட்கக்கூடிய, ஒரு முஸ்லீம் கேட்கக்கூடிய, ஒரு நோன்பாளி கேட்கக்கூடிய, ஒரு இரையச்சம் உள்ளவர் கேட்கக்கூடிய, ஏன் ஒரு பாவமே செய்த பாவி கேட்கக்கூடிய துவாவை கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மாதத்தில் ஏற்றுக்கொள்கின்றான் என்றார்களே. அப்போ ரமலானில் நம்ம எவ்வளோ துவாவில் ஈடுபடணும். ஃபர்லான வக்துகளுக்கு பின்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு, யா ரசூலல்லாஹ் ஐயு துஆஇ அஸ்மஉ, அல்லாஹ்ட்ட உடனே ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய துவா எது? அல்லாஹ் உடனே கேட்கக்கூடிய துவா எது? அல்லாஹ் உடனே செவிமடிக்கக்கூடிய துவா எது நாயகமே? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜௌஃபுல் லைல், இரவினுடைய இறுதி பகுதியில் நீங்கள் கேட்கக்கூடிய துவாவும், சலாத்தில் மக்தூபாத்தி, ஃபர்லான தொழுகைக்கு பிறகு நீங்கள் கேட்கக்கூடிய துவாவும் அல்லாஹ்கிட்ட ஏற்றுக்கொள்ளப்படுது. ஃபர்லான தொழுகைக்கு பிறகு நம்ம கேட்குறோமே துவா, இந்த துவா அல்லாஹ்ட்ட உடனே ஏற்றுக்கொள்ளப்படுது. அது மாத்திரமா குர்ஆன் ஓதி விட்டு கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, ஒழு செய்து விட்டு கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, பாங்குக்கும் இக்காமத்திற்கும் இடையில் இருக்கக்கூடிய நேரங்களில் கேட்கப்படக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, திக்ர் செய்து விட்டு கேட்கப்படக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, தர்மம் கொடுத்து விட்டு கேட்கப்படக்கூடிய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. எத்தனை எத்தனையோ சொல்லி காமித்தார்கள் அல்லாஹ்வின் தூதர். ஆனால் இன்றைக்கு நாம் எப்படி துவா செய்கின்றோம்? துவாவிற்கு என்ன நேரம் நாம் கொடுக்கின்றோம்? சகோதரர்களை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நமக்கு இன்றைக்கி எவ்வளோ தேவைகள் இருக்கு. நம்ம தேவைகளை மக்கள்கிட்ட முறையிட்டோம்னா மக்கள் ஒரு நேரம் உதவி செய்வார்கள், மறு நேரம் முகம் சுழித்து விடுவார்கள். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்கள் எவ்வளவு நேரம் கேட்டாலும் எதை கேட்டாலும் உங்களுக்கு அல்லாஹ் தருவதற்கு தயாராக இருக்கின்றான். நாம் கேட்பதற்கு இன்றைக்கு தயாராக இல்லாமல் இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காப்பாற்ற வேண்டும். அப்போ அந்த ரமலான் மாதம் துவா ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய மாதம். அடுத்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யன்துருல்லாஹு தஆலா இலா தனாஃபுசி ஃபீக்கும் தனாஃபுசிக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானுடைய மாதத்தில் நீங்கள் நல்ல அமல் செய்வதில் எப்படி போட்டி போடுறீங்க அப்படிங்கிறத அல்லாஹ் பார்க்குறான். போட்டி இருக்குதா?
நல்ல அமல் செய்கிறதுல போட்டி போடுறோமா? குடும்பத்தில் ஒரு நாலு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இருக்குன்னு வச்சுக்குவோம். இன்றைக்கி நீ தொழுதியா, நாளைக்கு நான் தஹஜ்ஜத் எப்படி தொழுவுறேன் பாரு. நீ இன்றைக்கி ஒரு ஜூஸ் ஓதிருக்கியா, நாளைக்கு நான் எப்படி ஒன்றரை ஜூஸ் ஓதுறேன் பாரு. நீ ஐம்பது ரூபா தர்மம் கொடுத்துருக்கியா, நான் நூறுரூவா எப்படி தர்மம் கொடுக்கணும் பாரு. அமல்களில் நீங்கள் போட்டி போடுறீங்களா? இன்றைக்கி போட்டி போடுறோமா? சொத்துக்கு போட்டி போடுவோம், போட்டி போடுவோம். நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டாங்கன்னா எனக்கு இந்த ட்ரெஸ்ஸாக உனக்கு அந்த ட்ரெஸ்ஸாக அதில் போட்டி போடுவோம். ஒரு நல்ல சாப்பாடை வாங்கி கொடுத்துட்டு ஒருத்தவங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு சாப்பாடை அதில் போட்டி போடுவோம். இன்னும் சொல்ல போனால் நோன்பு திறக்கக்கூடிய நேரங்களில் சம்சாக்கும் வடைக்கும் கூட போட்டி போடுதமே. நல்ல அமல்கள் செய்கிறதுல போட்டி போடுறோமா? அல்லாஹ் எதிர்பார்க்குறான், அல்லாஹ் பார்க்கின்றான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்களே. அப்போ இந்த ரமலான் மாதத்தில் போட்டி போட்டு அமல் செய்யுங்க. யார் அதிக அமல் செய்கிறான்னு பார்க்கலான்ங்கிற போட்டி உங்களுக்கு மத்தியில் வைங்க. இந்த போட்டி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்டையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு மத்தியில் இருந்துச்சு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு எப்படியாவது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு எல்லா நன்மைகள்லையும் முந்திரும்னு நினைப்பாங்க. ஆனால் எல்லா நன்மைகள்லையுமே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே முதன்மை பெற்றவர்களாக இருந்தாங்க. அப்போ சஹாபாக்களுக்கு மத்தியில் அந்த போட்டி இருந்துச்சு. போர்க்களத்தில் கலந்து கொள்வதை கூட தாய் தந்தையும் மகனும் போட்டி போட்டு தான் என்ன செஞ்சாங்க, போர்க்களங்களில் கூட கலந்துக்கிட்டாங்க. இன்றைக்கி நம்மள்ட்ட அமல்கள் செய்கிறதுல போட்டிகள் இல்லை, உலக ஆதாயத்தை தேடுறதுல வேணால் இன்றைக்கி நம்ம போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வயுபாஹி பிகுமுல் மலாயிகத்தஹு. இன்னும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ரமலானுடைய மாதத்தில் தன்னுடைய அடியார்களை குறித்து மலக்குமார்களிடத்தில் பெருமை பேசுகின்றான். சுப்ஹானல்லாஹ். மலக்குமாருங்க அல்லாஹ்க்கு எவ்வளோ நெருக்கமானவங்க, பாவமறியாதவர்கள், பரிசுத்தமானவர்கள். அந்த மலக்குமார்கள்ட்ட நம்மளை பற்றி அல்லாஹ் பேசுகிறான்னு சும்மா சாதாரணமான விஷயமா? அப்போ எவ்வளோ பேணுதல் நம்ம ரமலான் மாதத்தில் கையாள வேண்டி இருக்குது, எவ்வளோ ஒழுக்குமுறைகளோடு நம்மளுடைய வாழ்வையின் வாழ்க்கையினுடைய நெறிமுறைகளை நாம் அமைத்து கொள்ள வேண்டியிருக்குது. அந்த ரமலானுடைய மாதத்தை நம்ம விட்டுறக்கூடாது. அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபைன்ன ஷக்கிய, அல்லாஹ் காப்பாற்றணும். ரொம்ப கடுமையான வார்த்தை. அல்லாஹ்வின் தூதர் இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தியதே இல்லை. எவ்வளோ கடுமையான ஒரு வார்த்தையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பயன்படுத்துகிறாங்க. ஃபைன்ன ஷக்கிய, நிச்சயமாக ஒரு மூதேவி யார் தெரியுமா? மூதேவி, ஷக்கின்னு சொன்ன மூதேவி, அல்லாஹ்வினுடைய அருளை விட்டு தூரமானவன் யார் தெரியுமா? மறுமையில் நரகம் செல்லக்கூடியவன் யார் தெரியுமா? என்ன அர்த்தனாலும் கொடுக்கலாம் இந்த மூதேவிங்கிற வார்த்தைக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, உண்மையான ஒரு மூதேவி யார் தெரியுமா?
மன் ஹரும ஃபீஹி ரஹ்மத்துல்லாஹி அஸ்ஸ வஜல், அந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ்வின் அருளை விட்டு தூரமானவன், அதாவது நோன்பு நோற்காதவன், தொழுகையை நிலைநாட்டாதவன், இந்த ரமலான் மாதத்தில் தான் செய்த பாவத்திற்கு தௌபா செய்யாமல் எல்லா மாதங்களிலும் எப்படி வாழ்வானோ அதே போன்று ரமலான் மாதத்தில் வாழக்கூடியவன் தான் ஒரு மூதேவின்னாங்க ரசூலுல்லாஹ். நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது கொஞ்சம் யோசித்து பாருங்கள் சகோதரர்களே. நோன்பு வைப்பதை தவிர ரமலானில் என்கிட்ட என்ன புதிய அமல் வந்திருக்கு யோசி ஒரு நிமிஷம் உங்கள்கிட்ட நீங்களே கேட்டு பாருங்கள். ரமலானில் நோன்பு வைக்கிறத தவிர புதுசாக என் வாழ்க்கையில் நான் என்ன மாற்றிருக்கிறேன், என்ன குணாதிசயத்தை மாற்றிருக்கிறேன், என்ன அமலை கொண்டு வந்திருக்கிறேன், ஒரு நிமிஷம் உங்களை நீங்களே கேட்டு பாருங்க. ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லைல்ல. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். இந்த ரமலானுடைய மாதம் என்பது மகத்துவத்திற்குரிய மாதம், புனிதத்திற்குரிய ஒரு மாதம். இந்த ரமலானுடைய மாதத்தில் ஏராளமான நல்ல அமல்களை செய்து அல்லாஹ்வின் அன்பை அருளை பெற்று வாழக்கூடிய காலங்களெல்லாம் உண்மையான முஸ்லீம்களாக மூமின்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் வாழச் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் நாளை ஒரு தொடரில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.